அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ரோகார்பன்கள் பாடத்திலிருந்து அல்கேன்களினுடைய வேதிப்பண்புகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அரோமேட்டிக் சேர்மமாக்கல், இந்த வினையை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அரோமேட்டிக் சேர்மமாக்கல்னா என்ன? அதில் பேரே நம்ம புரிஞ்சுக்கலாம். அரோமேட்டிக் சேர்மமாக ஆகப்போகுது. யாரோட வினை? ஆல்கேன்கள். அப்போ ஆல்கேன்கள் அரோமேட்டிக் சேர்மமாக ஆக போகுது. இதுக்கு 6லேருந்து 10 வரைக்கும் கார்பன் அணுவை கொண்ட அல்கேன்கள் இந்த வினையில் ஈடுபடும். எப்போன்னா ரொம்ப ரொம்ப அதிகமான வெப்பநிலை இருக்கணும், ஒரு தகுந்த வினையூக்கி இருக்கணும். அப்போது இந்த அல்கேன்கள் வளையமாயிடும். இப்போ வளையச் சேர்மங்கள், அதாவது பென்சீன் ஒரு வளையச் சேர்மம் தானே. பென்சீனையோ பென்சீனோட படிவரிசை சேர்மங்கள், அதாவது அடுத்தடுத்த சேர்மங்கள் CH2 CH2 தொகுதியால். இப்போ முதல்ல பென்சீன்னா அடுத்தது டொலுவீன், கரெக்டாக? ஸோ அதுதான் படிவரிசை சேர்மங்கள் நீங்கள் மீன் பண்ணுறாங்க. மற்றபடி என்ன ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும்னா வளையமாக்கப்பட்டு விடும். அப்போ தான் அது அரோமேட்டிக் சேர்மமாகுதுன்னு அர்த்தம். அப்போ 6 முதல் 10 கார்பன் அணு வரை கொண்ட அல்கேன்கள் வளையமாக ஆகணும். ஒன்று வளையமாக ஆகணும்னா அங்கேருந்து ஹைட்ரஜன் போகணும். அப்போ ஹைட்ரஜன் நீக்கம் நடக்கணும். நீங்கள் வேணால் அப்படியே வளையமாக ஆக்கி பாருங்கள், ஹைட்ரஜன் எடுத்தால் தான் வளையமாக ஆக்க முடியும். அப்போ ஹைட்ரஜன் நீக்கமும் அங்கே நடக்கும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா இந்த வளையமாக்கலும் ஹைட்ரஜன் நீக்கமும் ஒரே நேரத்தில் நடக்கும். இந்த பாயிண்டெல்லாம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து போர்டில் அரோமேட்டிக் சேர்மமாக்கல் என்றால் என்ன அப்படின்னு கேட்குறப்ப நீங்கள் ஈக்குவேஷனை மட்டும் எழுதினா கூட போதும். பட் இது சார்ந்து ஏதாவது சரியா தவறா, சரியான கூற்றை தேர்ந்தெடு அல்லது தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படிங்கிற மாதிரி நீட்லேயோ ஜேஇலையோ கொஷின்ஸை கேட்கலாம். அப்போது இந்த வினையில் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த அரோமேட்டிக் சேர்மமாக்கலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். என் ஹெக்ஸேன். என் என்னது? அப்படியே நேர் சங்கிலியில் இருக்குன்னு அர்த்தம். ஹெக்ஸேன், ஹெக்ஸ்னா 6 கார்பன் இருக்கிற அல்கேன். இந்த Cr2O3 Al2O3யில் இருக்கிற Cr2O3 இது யாருன்னா வினையூக்கி. நம்ம தான் ஏற்கனவே வினையூக்கின்னு பார்த்தோம். உயர் வெப்பநிலை 600 டிகிரி சி ஹீட் பண்ணுறப்ப இந்த என் ஹெக்ஸேன் என்ன ஆகிடுது? பென்சீன் ஆகிடுது. அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? என் ஹெக்ஸேன் அப்படிங்கிறப்ப CH3 CH2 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 CH3 6 carbon இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? Cr2O3 Al2O3 873 kelvin வெப்பநிலையில் பென்சீனாக மாறிடுது. இப்போ இதுக்கு இன்னும் ப்ராப்பராக எப்படி ஈக்குவேஷன் எழுதுறது? இது என் ஹெக்ஸேன் தானே, அப்படியே பென்சீன் மாதிரி போடுவோம். பென்சீன் என்ன இப்படி இங்கே CH3யா, இங்கே CH2, இங்கே CH2, இங்கே CH2, இங்கே CH2. பாருங்கள், 1 2 3 4 5 வந்துச்சு. இங்கே CH3. இங்கே கோடு போடக்கூடாது, ஏன்னா கனெக்டட் கிடையாது. கரெக்டாக அப்படியே பென்சீன் ரிங் மாதிரி. இப்போ இதே கண்டிஷன் எது? Cr2O3 Al2O3 873 kelvin. இப்போ என்ன ஆகும்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹைட்ரஜன் போகும், இங்கே 2 ஹைட்ரஜன் போகணும், இங்கே 2 ஹைட்ரஜன் போகணும், கனெக்ட் ஆகணும். அப்போ CH, இங்கே பாருங்கள் CH CH, அப்போ இங்கே டபுள் பாண்ட் வந்துடும். இங்கே CH, இங்கே சிங்கிள் பாண்ட், இங்கே CH, இங்கே டபுள் பாண்ட், இங்கே CH, இங்கே single bond, CH double bond. யார் இது? பென்சீன் தானே. அல்லது சிம்பிளி நம்ம இந்த CHலாம் போடாமல் பென்சீன் ரிங் எப்படி போடுவோம்? இந்த மாதிரி போடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் எழுதிடலாம் இந்த இடத்துல. பட் எத்தனை ஹைட்ரஜன் போகுது பாருங்கள். இங்கே 2 ஹைட்ரஜன், எல்லாம் CH ஆகிடுது. இங்கே 2 ஹைட்ரஜன், இங்கே 2 ஹைட்ரஜன், இங்கே 1, இங்கே 1, இங்கே 1, இங்கே 1. ஸோ மொத்தம் 2 4 5 6 7 8, 4 ஹைட்ரஜன். மொத்தமாக பார்த்திங்கன்னா 4 ஹைட்ரஜன் போயிருக்கு. அதான் ஹைட்ரஜன் நீக்கம்னு சொல்கிறோம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 4 ஹைட்ரஜன். அணுவாக சொன்னிங்கன்னா 8 ஹைட்ரஜன் போயிருக்கு. கரெக்டாக 8 ஹைட்ரஜன் நீங்கியிருக்கு. ஸோ இதுதான் வந்து அரோமேட்டிக் சேர்மமாக்கல். இப்போ உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமில் கொஷின்லாம் நீங்கள் எப்படியே டேரெக்டாக கேட்பாங்கன்னெலாம் எதிர்பார்க்க முடியாது. இது இல்லாமல் இதை மட்டும் கேட்பாங்க. ஸோ இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வினையூக்கி, இந்த வெப்பநிலையை ஞாபகம் வச்சுக்கிட்டு இது வருது என் ஹெக்ஸேன்னா டக்குன்னு பென்சீன் தான் ஆன்சர்னு போடணும். Hope you understand. Thank you.